Carz Karaikudi சார்பா அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் வண்டி, அதுவும் 1 லட்சத்து முன்பணம் கட்டுங்க. நம்மகிட்ட 7 சீட்டர், அதுவும் TUV 300 வண்டி எடுக்கிறான். நீங்கள் XUV மாடலில் இது வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுவும் ஒரே ஓனர் வண்டி, அதுவும் ஒயிட் கலர் வண்டியை பார்க்கணும். வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் இது புதுசாக பழசான்னு கேட்பியா, ஆச்சரியப்படுறியா, அந்த அளவுக்கு வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உள்ள இன்டீரியரில் பாருங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் வந்து ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. அந்த அளவுக்கு வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார உட்கார நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் டைட்னஸ் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வண்டியில் ஒரு டென்ட் ஒரு கிராச் எதுவுமே இருக்காது. நம்ம புதுசாக பழசானே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு வண்டி இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி நம்மளுக்கு நான் ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். நீங்கள் எனக்கு அனுப்ப வேண்டியது உங்கள்கிட்ட Aadhaar card, PAN card, CIBIL score நல்லா இருக்குன்னு உங்கள்கிட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஓட்டிக்கலாம். ஆட்டோமேட்டிக் வண்டி. அது வெளிநாட்டிலேருந்து நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோமேட்டிக் கேட்டிருந்தா உங்களுக்கான வண்டி தான் இது. 1 லட்சம் முன்பணம் கட்டுங்க, 7 சீட்டர் எடுத்துக்கலாம். அதுபோக வண்டியோட ரேட்டு பண்ணால் வெளியே வந்து 7 லட்சம், 7.5 லட்சம், 8 லட்சம் போய்க்கிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்சத்துக்கு உங்களுக்கு 7 சீட்டர் வந்து அது TUV வண்டி தரோம். வண்டி வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரோம் ரேட்டு. நீங்கள் நேரில் வாங்க, ரேட்டு இப்போ கூட குறைச்சி பேசிக்கலாம்.